திருமுறை தேவாரம் திருச்சிற்றம்பலம். சடைமுயங்குபுன லனழனெறி வீசிச்சதிர் வெய்த. உடைமுயங்குமர வோடொழிதந்தென. துள்ளங்கவர் கள்வன். கடல்முயங்குகழி சூழ்குளிர்கானலம். பொன்னஞ்சிற கன்னம். பெடைமுயங்குபிர மாபுரம்மேவிய. பெம்மானிவ னன்றே. சடைமுயங்கு புனலன் விரிந்த சடைமுடியில் கங்கை ஆற்றைத் தாங்கியிருப்பவர். அனலன் எரி வீசி கையில் நெருப்பை ஏந்தி ஆடுபவர். சதிர் எய்த அந்த ஆடல் மிகுந்த அழகுடன் சதுரப்பாட்டுடன் விளங்குகிறது. உடைமுயங்கும் அரவோடு தனது உடையில் இடையில் பாம்பை கட்டிக்கொண்டு உலா வருபவர். உள்ளங்கவர் கள்வன் இத்தகைய கோலத்துடன் வந்து என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கள்வன் அவர். கடல்முயங்கு கழி சூழ் கடல் நீர் வந்து கலக்கின்ற உப்பங்கழிகள் சூழ்ந்த. குளிர்ந்த சோலைகள் நிறைந்த பிரமாபுரம். அம்பொன்னஞ் சிறகன்னம் பெடைமுயங்கு அழகான பொன்னிறச் சிறகுகளை உடைய ஆண் அன்னங்கள் பெண் அன்னங்களோடு கூடி மகிழும் பிரமாபுரம் சீர்காழி. பெம்மான் இவன் அன்றே அந்த ஊரில் வீற்றிருக்கும் பெருமான் இவர்தான். சம்பந்தர் பெருமான் இப்பதிகம் முழுவதிலும் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் பெம்மான் இவன் அன்றே என்று இறைவனைச் சுட்டிக்காட்டுகிறார். இறைவனின் திருவுருவத்தையும் அவர் வீற்றிருக்கும் ஊரின் சிறப்பையும் இணைத்து பாடுவது இவரது தனிச்சிறப்பு. திருமுறை தேவாரம் பண் நட்டபாடை தவம் பிரமாபுரம். அருளியவர் திருஞானசம்பந்தர். வியரிலங்குவரை யுந்தியதோள்களை. வீரம்விளை வித்த. உயரிலங்கையரை யன்வலிசற்றென. துள்ளங்கவர் கள்வன். துயரிலங்குமுல கிற்பௌஊழிகள். தோன்றும்பொழு தெல்லாம். பெயரிலங்கு பிரமாபுரம்மேவிய. பெம்மானிவ நன்றே. தேவாரப் பதிகங்களில் எட்டாவது பாடல் பொதுவாக இராவணனின் ஆணவத்தை இறைவன் அடக்கிய வீரச் செயலைப் போற்றுவதாக அமையும். அந்த மரபின்படி இப்பாடல் இராவணனைப் பற்றியும் பிரமாபுரத்தின் அழியாத் தன்மையைப் பற்றியும் பேசுகிறது. பாடலின் பொருள். வியரிலங்கு வரை உந்திய டோள்களை வீரம் விளைவித்த. வியரிலங்கு வரை உந்திய வியர்வை சிந்தும் அளவிற்கு கயிலை மலையை தனது டோள்களால் பெயர்க்க முயன்ற. வீரம் விளைவித்த உயர் இலங்கையர் ஐயன் மிகுந்த வலிமையும் வீரமும் கொண்ட. உயரிய இலங்கை வேந்தனாகிய இராவணன். வலி செற்று அவனது உடல் வலிமையை நசுக்கி தன் கால் விரலால் அவனது ஆணவத்தை அழித்தவர். உள்ளம் கவர் கள்வன் இத்தகைய பேராற்றல் கொண்ட சிவபெருமான் என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன் ஆவார். துயரிலங்கும் உலகிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம். துயரங்கள் நிறைந்த இந்த உலகம் ஊழிக்காலங்களில் அழியும் போதெல்லாம் அழியாமல் நிலைபெற்று.
பெயரிலங்கு பிரமாபுரம் தன் திருப்பெயரோடு புகழுடன் விளங்கும் பிரமாபுரம் சீர்காழி. மேவிய பெம்மான் இவன் அன்றே அந்த ஊரில் எழுந்தருளியுள்ள பெருமான் இவர்தான். பாடலின் சிறப்புகள். புராண நிகழ்வு இராவணன் கயிலை மலையைப் பெயர்க்க முயன்றபோது. சிவபெருமான் தனது கால் பெருவிரலை ஊன்றி அவனது வலிமையை அடக்கிய செய்தியை இப்பாடல் குறிக்கிறது. சீர்காழியின் சிறப்பு உலகமே அழியும் ஊழிக் காலத்திலும் அழியாமல் தோணி போல மிதந்த தலம் என்பதால் சீர்காழிக்கு தோணிபுரம் என்ற பெயருண்டு. அதனைச் சம்பந்தர் இப்பாடலில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் என்று குறிப்பிடுகிறார். பக்தி நிலை இறைவனின் வீரச் செயல்களைக் கண்டு அஞ்சாமல். அந்தத் திறமே தன் உள்ளத்தை கவர்ந்ததாகச் சம்பந்தர் பாடுகிறார். ஒரு சுவாரஸ்யமான தகவல். சம்பந்தரின் இந்த பதிகம் தோடுடைய செவியன் முழுவதும் ஈசனை நேரில் கண்டு பாடியது போன்றே அமைந்திருக்கும். அதனால் தான் ஒவ்வொரு பாடலிலும் இவன் அன்றே இதோ இவர்தான் அவர். என்று முன்னிலை படுத்தி கூறுகிறார். திருமுறை. தேவாரம். பண் நட்டபாடை. அருளியவர் திருஞானசம்பந்தர். புத்தரோடுபொறி யில்சமணும்புறங் கூறநெறி நில்லா. ஒத்த சொல்லுல கம்பலிதேர்ந்தென. துள்ளங்கவர் கள்வன். மத்தயானைமருகவூரி போர்த்ததோர். மாயமிது வென்னப். பித்தர்போலும்பிர மாபுரம்மேவிய. பெம்மானிவ னன்றே. புத்தரோடு பொறியில் சமணும் புத்தர்களும் ஐம்புலன்களை அடக்குவதாகக் கூறிக்கொண்டு அறிவற்ற செயல்களில் ஈடுபடும் சமணர்களும். புறங்கூற நெறி நில்லா சிவநெறியைப் பற்றிப் புறம்பான சொற்களைக் கூறி நல்வழியில் நில்லாமல் இருந்தாலும். ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்து அவர்கள் சொல்லும் வீணான சொற்களைப் பொருட்படுத்தாமல். உலக மக்கள் இடும் பிச்சையை பலி ஏற்கும் கோலம் பூண்டு. எனதுள்ளம் கவர் கள்வன் என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கள்வன் அவர். மத்தயானை மருகவூரி போர்த்ததோர் மாயம் இது வென்ன. மதம் கொண்ட யானை கயாசுரன் அலறும்படி அதன் தோலை உரித்து போர்த்துக் கொண்ட மாயச் செயலைச் செய்தவர். பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய உலகத்தவர் பார்வைக்கு ஒரு பித்தரைப் போல. உடலில் சாம்பல் பூசி மண்டையோடு ஏந்தி இத் தோன்றும் பெருமான் வீற்றிருக்கும் பிரமாபுரம். பெம்மான் இவன் அன்றே அத்தகு சிறப்புகளை உடைய பெருமான் இவர்தான். பாடலின் சிறப்புகள். சமய பின்னணி சம்பந்தர் வாழ்ந்த காலத்தில் சமணமும் புத்தமும் ஓங்கி இருந்தன. சிவபெருமானைப் பற்றி அவர்கள் கேலியாகப் பேசியதை புறங்கூற என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார். யானைத்தோல் போர்த்தது மத்தயானை மருகவூரி என்பது சிவபெருமான் யானை அரக்கனை அடக்கி. அதன் தோலைப் போர்த்துக் கொண்ட யானை உரி போர்த்த மூர்த்தி கஜசம்ஹார மூர்த்தி கோலத்தை குறிக்கிறது.
பித்தர் இறைவனை பித்தன் என்று அழைப்பது பக்தியின் ஒரு நிலை. உலகம் போற்றும் செல்வங்களை விடுத்து சுடுகாட்டுச் சாம்பலையும் யானைத் தோலையும் அணிந்திருப்பதால் அவரைப் பித்தன் என அழைப்பார்கள். சுந்தரர் கூட பித்தா பிறைசூடி என்றே தன் பதிகத்தை தொடங்குவார். திருமுறை தேவாரம். அருநெறியமறை வல்லமுனியகன் பொய்கையலர் மேய பெருநெறியபிர மாபுரம்மேவிய பெம்மானிவன் றன்னை ஒருநெறியமனம் வைத்துணர்ஞானசம் பந்தனுரை செய்த திருநெறியதமிழ் வல்லவர்தொல்வினை தீர்த்தலெளி தாமே. அருநெறிய மறைவல்ல முனி அரிய நெறிகளைக் கொண்ட வேதங்களில் வல்லவரான பிரம்ம தேவன். முனி இங்கு பிரம்மனை குறிக்கிறது. அகன் பொய்கை அலர் மேய அகன்ற பொய்கையில் உள்ள தாமரை மலரில் வீற்றிருக்கும் அந்த பிரம்மன் வழிபட்ட. பெருநெறிய பிரமாபுரம் மேவிய மிக உயரிய சிவநெறியைத் தழுவிய பிரமாபுரத்தில் சீர்காழி எழுந்தருளியுள்ள. பெம்மான் இவன் தன்னை பெருமானாகிய இந்த பரம்பொருளை. ஒருநெறிய மனம் வைத்து உணர் சிதறாத ஒருமைப்பட்ட மனதுடன் தியானித்து உணர்ந்த. ஞானசம்பந்தன் உரை செய்த திருஞானசம்பந்தன் அருளிச் செய்த. திருநெறிய தமிழ் வல்லவர் இந்தத் திருநெறி சார்ந்த தமிழ் பாடல்களை பாட வல்லவர்கள். தொல்வினை தீர்த்தல் எளிதாமே அவர்களின் பல பிறவிகளாக தொடர்ந்து வரும் பழவினை சஞ்சித கர்மா அனைத்தும் நீங்குவது மிக எளிதாகும். இப்பாடலின் சிறப்புகள். திருநெறிய தமிழ் சம்பந்தர் தனது பாடல்களை வெறும் கவிதையாக பார்க்காமல் இறைவனை அடையும் திருநெறி புண்ணிய வழி என்றே அழைக்கிறார். வினை தீர்க்கும் மருந்து மனித வாழ்வின் துன்பங்களுக்குக் காரணமாக இருக்கும் தொல்வினை அல்லது கர்மா இறைவனை இப்பதிகம் மூலம் துதிப்பதால் எளிதாக மறைந்துவிடும் என்ற நம்பிக்கையை இது அளிக்கிறது. முத்திரை இப்பாடலில் ஞானசம்பந்தன் என்ற தனது பெயரையும் தலம் மற்றும் பலனையும் சேர்த்து பாடிப் பதிகத்தை நிறைவு செய்கிறார். ஒரு வரலாற்று பின்னணி. மூன்று வயது குழந்தையாக இருந்த சம்பந்தர் சீர்காழி குளம் பொய்கை கரையில் அமர்ந்து அழுதுகொண்டிருந்தபோது உமையம்மை அவருக்கு ஞானப்பால் ஊட்டியதாக வரலாறு. அந்த ஞானப்பாலுண்ட உடனேயே அவர் பாடிய முதல் பதிகம் இதுதான். தோடுடைய செவியன் என்று தொடங்கி தொல்வினை தீர்த்தல் எளிதாமே என்று முடியும் இந்த பதிகம் சைவத் திருமுறைகளின் தொடக்கப் புள்ளியாகும்.
சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து என் முயற்சிக்கு உறுதுணையாக இருங்கள். நன்றி. ஓம் நமசிவாய.